யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தாளையடியை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலி தலங்காவற் பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாகவும் ஜேர்மனி Essen ஐ தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கருணாதேவி கந்தசாமி அவர்கள் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று ஜெர்மனியில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்தினம் மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பொன்னுத்துரை செல்லாட்சி தம்பதிகளின் அன்பு மருமகளும், பொன்னுத்துரை கந்தசாமி அவர்களின் அன்பு மனைவியும், கணேசலிங்கம் சுகந்தி அவர்களின் அன்பு தாயாரும், ராசப்பு கணேசலிங்கம் அவர்களின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற அபூர்வ சிங்கம் அருந்தவநாயகி ராஜேஸ்வரி சுகிர்தரட்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான அன்னபூரணம் ஆனந்த வடிவேல் நவரத்னம் மற்றும் சுகிர்தரட்னம் சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கிருஷாந்த் ஹரி சுஜித் சந்தியா விதுஷன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், லியோன் ஜானிக் ஹியாரா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.